வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு காலையில் நம்ம வந்துட்டு பண்ணையில் என்னென்ன மாதிரியான பராமரிப்புகள் நம்ம செய்ய வேணும் அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ தொகுப்பு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்துட்டு இதே மாதிரி கண்டென்ட் அடங்கின வீடியோ வந்துட்டு முன்னையே நான் ஒரு வாட்டி போட்டிருக்கேன். அது நம்ம பழைய சேனலாக புது சேனலான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ பாருங்கள் நண்பர்களே, அதே இன்ஃபர்மேஷன் தான், அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம முதல்ல வந்துட்டு காலையில் எந்திரிச்சோன்னா வந்துட்டு பண்ணையில் கோழிகளை எல்லாமே வந்து வெளியே திறந்து விடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு நம்ம மெயினான விஷயம் வந்து தண்ணி தொட்டி தான். அந்த தண்ணி தொட்டியை வந்துட்டு முதல் நாள் இருந்தது எல்லாமே என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நீட்டாக கழுவிட்டு புது தண்ணிகளை மாற்றிடுறோம். புது தண்ணிகளை மாற்றிட்டு வாரத்தில் வந்து ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது ஜென்ரல் ஆன்டிபயோட்டிக் மாதிரி வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு கலந்து வச்சுட்டு வரலாம். ஸோ இன்றைக்கி நான் அது மாதிரி பார்க்குறது வந்து ஹெம்மில் வந்து காப் சிரப் வந்து கலந்துருக்கேன். அது என்னென்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு மூடியில் அந்த ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு ஒரு மூடி ஊற்றி வச்சா போதும், ரொம்பவும் தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னாக்கா கோழிகள் எல்லாத்தையுமே வந்து வெளியே நீக்கி விட்டுறணும். ஸோ வெளியே திறந்து விட்டதுக்கு பின்னாடி பார்த்திங்கனாக்கா வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணலான்னா இறை வந்துட்டு அது ஒரே கல்லில் வச்சுட்டோம் அப்படின்னம்னா மொத்தமாக வந்துட்டு அதை எடுத்து சாப்பிட்ரும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று விரட்டிகிட்டே இருக்கும். அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்து பரவலாக வந்துட்டு நம்ம இறச்சி விட்ட மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னம்னாக்கா மேக்ஸிமம் வந்து அது பொறுமையாக வந்து ஒவ்வொன்றா பொறுக்கிக்கும். இப்போ அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி. அடுத்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா கட்டுத்துறை வந்து நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறோம், சரிங்களா. அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய கழிவுகளை வந்துட்டு கண்டிப்பாக அன்னன்னைக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணிடணும்னா கழிவு நீக்கி வெளியே எடுத்து போட்டுடணும். அடுத்த விஷயம் வந்துட்டு நம்ம அடைக்கிற இடம் மண் பகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு வாரத்தில் 1 அல்லது 2 நாட்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாட்டு சாணம் கொண்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னாக்கா அந்த சாணி தண்ணியை வந்து தெளித்து விட்டுறணும். ஸோ இந்த சாணி தண்ணியை தெளித்து விட்றது அப்படின்றது வந்துட்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னீங்கனாக்கா வந்துட்டு நமக்கு வந்துட்டு வேறு தொந்தரவுகள், அதாவது இந்த சேவல்களுக்கு வர்ற தொந்தரவுகள் வந்துட்டு ஜென்ரலாக இதோட பாடியிலேருந்து உருவாகிறது பிரச்சனைகள் இல்லாமல் வெளியே இருந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பாச்சி இது பாம்போ இல்லை வந்து பெருக்கன் இந்த மாதிரி சில தொந்தரவுகள்னால வந்துட்டு அது டிஸ்டர்பன்ஸுன்றது வந்துட்டு இருக்கவே இருக்காது, சரிங்களா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து வந்துட்டு இது காற்று காலம். ஸோ அப்படிங்கும்போது வந்து சின்ன சிக்ஸுகளையெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளத்துக்கு வந்துட்டு நம்ம ரொம்ப காற்று அதிகமாக அடிக்கிற டைமில் வந்து தனியாக நீங்கள் வந்து அடைச்சி வச்சு மெயின்டைன் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா வந்து அதுக்கு வந்து அந்த இப்போ அடிக்கக்கூடிய காற்றோட வேகத்துகளை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாபிலிட்டி இருக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு 1 கிலோ சைஸுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாக்கா வந்து தாராளமாக வந்துட்டு நீங்கள் ஃபுல் டே வெளியே அலைய விடுங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு காலைல கொஞ்சம் நேரம், ஈவினிங் கொஞ்சம் நேரம் போக மற்ற நேரத்தை வந்து அடைச்சி வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா. ஸோ பாருங்கள் நண்பர்கள், நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.